வணக்கம் நவஜீவண்ணா.
யா, வணக்கம் சூர்யா. யா
ஆ, முதலாவது வந்து அ, ஸ்- தமிழ் சமூக மையத்தை நோக்கின நூறு நாள் உங்களோட பயணம் எப்படி போய் கொண்டிருக்குது?
யா மிகவும் வரவேற்போட, மக்கள் காத்திரமான ஆதரவோட இன்றைக்கு அறுபதாவது நாளை தாண்டிட்டு தாண்டி இருக்கோம். நாங்கள் ஒரு தமிழ் சமூக மையத்துக்கான ஒரு நிதி சேர், அவசர நிதி சேர், ஒரு மிகப்பெரியவான நிதி சேரை நோக்கி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி, அதை பற்றி தெரியப்படுத்துகிற ஒரு தேவை ஒன்று இருந்தது. கிட்டத்தட்ட நாங்கள் எங்களோட முழு கனடிய மக்கள் இருந்த ஆதரவும் இன்புட்டும் இது தேவையாக இருந்தபடியாக அவர்களை நோக்கி ஒரு பயணமாகத்தான் இதை நான் ஆரம்பித்தேன். இப்போ ஆரம்பத்தில் கொஞ்சம் ஒரு பயம் தடுக்கம் இருந்தது. ஒவ்வொரு ஒரு ஆளாக மீட் பண்ணிக்க எப்படி அவர்கள் எதிர்கொள்கிறாங்க. நிறைய பேருக்கு இது இது பற்றி விழிப்புணர்வு கிடைக்கல, பல பேருக்கு கிடைச்சிருக்கு.
ம்.
அவர்களோட எல்லாரும் இதை பற்றி ஒரு தொடர்பு, அவர்கள் கேட்குற கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணி ஒரு அதே நேரம் தொடர்ச்சியான ஒரு நிதியையும் திரட்டி கொண்டு ஒரு ஒன் ஒன் மில்லியனுக்கு மேலே நிதியை திரட்டி கொண்டு தான் நான் பயணத்தை வந்து கொண்டிருக்கிறேன். இப்போ இன்னொரு நாள் நோக்கி முப்பத்தோராந்தேதி மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து இது முடிவுறுது எங்களோட ஹண்ட்ரட் டேஸ் பயணம்.
அ, எனக்கு இருக்கிற கேள்வி வந்து இப்போ தமிழ் சமூக மையம் என்று யோசிக்கல, இப்போ ஒவ்வொருத்தரும் அ, தங்களாலான பங்களிப்புகளை செய்ய யோசிக்கணும்.
யா
நீங்கள் ஒரு நூறு நாள் பயணம்ன்றது வந்து ஒரு லேசான ஒரு விஷயம் இல்லை, ஒரு மூன்று மாசத்தை தாண்டின ஒரு பயணம்.
யா
இப்படி ஒரு பயணத்தை நீங்கள் இந்த தமிழ் சமூக மையத்துக்கு நீங்கள் முன்னெடுக்கிறதுக்கு என்ன காரணம் என்ன இருந்தது?
ஓ சூர்யா, என்னென்னா இது எல்லாருக்கும் கடமை. இது ரியாலிட்டியாக வந்து நான் வந்து இந்த சின்ன வயசுலேருந்து இப்போ இலங்கை எங்களோட தேசம் நோக்கிய நிறைய செயற்பாடுகளை தான் செய்திருக்கிறோம். ஆல்மோஸ்ட் பதினஞ்சு வயசுலேருந்து ஒரு ஒரு காலத்தில் போராட்ட காலம் வேண்டாம் என்ன, அதுக்கு பிற்பட்ட காலம் வேண்டாம் என்ன, எப்படி அதை டெவலப்பிங் சமூக டெவலப்பிங் ஆனால் நாங்கள் எங்களோட உழைப்பு டைமையும் நேரத்தையும் காலத்தையும் வந்து இந்த சொசைட்டியாக எல்லாருமே ஒரு கூட்டு செயற்பாடாக வந்து அதை டெ டெவலப் பண்ணியிருக்கிறோம். ஈழம் நோக்கி, த தாயகம் நோக்கி, வடகிழக்கு மையப்படுத்தி கூடுதலான செயற்பாடை நடத்தியிருக்கிறோம். ஆனால் இந்த இப்படியே போய் கொண்டு இருக்க இந்த காலகட்டம் வந்து இது இந்த இந்த two thousand twenty five and twenty six and twenty seven வந்து நாங்கள் அது எல்லாத்தையும் போ ஸ்டாப் பண்ணி போட்டு ஒரு ஒரு கொஞ்ச காலம் ஒரு ஒரு நிப்பாட்டி வச்சுக்கொண்டு இந்த TamilCommunityCentre, தமிழ் சமூக மையத்தை நோக்கி ஒரு பயணத்தை நோக்க வேண்டியது, கட்டி முடிக்க வேண்டிய கடமை எல்லாற்ற தலையிலும் எல்லாற்ற பொறுப்புலையும் வந்திருக்கு.
ம்ஹும்.
அப்போ ஏனெண்டா எங்களோட எதிர்காலம், எங்களோட ஜென்ரேஷனுக்கு நாங்கள் இந்த லெகசியை கொடுத்துட்டு போகணும்.
ம்.
இந்த நாங்கள் தொடர்ச்சியாக அங்கே டெவலப் பண்ணியிருக்கிறோம் இல்லையா, இந்த எங்களோட அடுத்த ஜென்ரேஷன் வந்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் இங்கே தன் தனக்கான ஒரு அடையாளத்தை கனடாவில் ஒட்டுமொத்த கனடியெல்லாம் இங்கே தமிழர்களுக்கான ஒரு அடையாளத்துக்கான தான் அரசு வந்து இதை கொடுத்துருக்கு.
அப்போ எங்களோட அடையாளத்தை நாங்கள் விட்டுட்டு போகாட்டா நாங்கள் ஒரு வேறு ஒரு வேறு ஒரு இனம் மாதிரி நாங்கள் கரைஞ்சி போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போவே கொஞ்சம் கொஞ்சம் மொழி, கலாச்சாரம், பண்பாடுகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக காலம் இப்போ டூ தௌசண்ட் நைனுக்கு முற்பட்ட காலத்துலேருந்து பார்க்க கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் கரைஞ்சி கொண்டு தான் போகிறோம். அப்போ எங்களோட கடமை வந்து எங்களோட காலத்தில் வந்து இதை நாங்கள் ஒரு எங்களுக்கான ஒரு கம்யூனிட்டி அடையாளமாக, ஒரு இருப்பாக, ஒரு அரசியல், பொருளாதாரம், ஒரு கலாச்சாரம், பண்பாட்டு இந்த இருப்பாக, ஒரு மைய புள்ளியாக, இதுதான் லீடர்ஷிப். இது ஒரு பில்டிங் இல்லை, ஒரு தனியாக கட்டிடம் இல்லை.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இப்போ நாங்கள் தாயகத்தில் வந்து மக்களை டெவலப் பண்ணி நடக்க பண்ணுறதுக்கும் இங்கே வந்து இந்த பில்டிங்கை கட்டமைப்பிக்கிறதுக்கும் வந்து இது ஒரு லீடர்ஷிப்பை கட்டமைக்கிறோம். அப்போ இது இந்த இந்த காலத்து இந்த தேவை, ஒரு லெகசி நாங்கள் அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொடுக்க வேண்டிய, அவர்கள் இதை வந்து கட்டுவார்கள், இப்படி ஒரு லொபி செய்வார்கள்ன்றது ஏற்று அது கற்பனை செய்து பார்க்க முடியாத ஒரு விஷயம்.
உண்ம.
அடுத்தது கிட்டத்தட்ட ஃபோர்ட்டி இயர்ஸ் வந்து இந்த இந்த லொபி செய்து தான் இந்த ஃபண்டை வந்து கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு கொடுத்துருக்கு.
ம்ஹ்ம்.
அப்போ இதுக்கு பின்னால் இப்போ எந்த நூறு நாள் உழைப்புன்றது ஜஸ்ட் ஜஸ்ட் சுஜிபி மேட்டர். இதுக்கு பின்னால் எத்தனையோ பேர்ட்ட உழைப்பு காலத்துக்கு ஏற்ற மாதிரி அவர்கள் உழைப்பு போட்டு நேரத்தை இன்புட்டை போட்டு தான் இவ்வளோ ட்ராவல் பண்ணி இவ்வளோ தூரம் அதை வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. அப்போ இந்த இந்த டைம் வந்து ஒரு எக்கனமி க்ரூசஸ் ஆன டைம், எக்கனமி டவுன் ஆன டைமில் இது இந்த பெரிய அமௌண்ட் வந்து இவ்வளோ காலம் நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு hundred dollars, two hundred dollars இல்லை தௌசண்ட் டாலர்ஸ் கொடுத்து போட்டு அங்கே வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் போயிருக்கு அல்லது ஹண்ட்ரட் தௌசண்ட் போயிருக்குன்றது நாங்கள் பெருமையாக நினச்சி கொண்டு தான் நாங்கள் தாயகத்துக்கு. இங்கே வந்து ஒரு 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 ஃபவுண்டட் சேரிட்டியாக வந்து சமூக இதாக வந்து நாங்கள் இதை தரணும். இது வந்து அது ஒரு வலியோட வந்து சமூகத்துக்கு நாங்கள் செய்கிறது.
ம்ஹ்ம்.
எங்களுக்கு பின்னால் ஒரு துயரம் இருந்தது, எங்களுக்கு பின்னால் ஒரு வலி இருந்தது. ஆனால் இது வந்து ஒரு இனத்துக்கான இன்வெஸ்ட்மெண்ட்.
உண்ம.
திஸ் க கிட்டத்தட்ட ஒரு இன்சூரன்ஸ் மாதிரியோ ஒன்று தான் நான் பார்க்கணும், ஒரு ரியல் எஸ்டேட் மாதிரியோ இன்சூரன்ஸ் பார்க்க எங்களோட அடுத்த ஜென்ரேஷனுக்கான நாங்கள் கொடுக்குற இன்வெஸ்ட்மெண்ட்.
ம். ம். ம்.
அப்போ கட்டாமல் அப்போ இதுக்கு பின்னால் ஒரு ஒரு வலி ஃபோர்ஸ் வந்து இருக்காது. அப்போ நாங்கள் இதை பற்றி ஒரு எடியூகேட் பண்ண வேண்டிய தேவை இருக்குது, மக்களை ரீச் ஆக வேண்டிய தேவை இருக்குது.
ரைட்.
ஸோ அதுதான் இந்த நூறு நாள் பயணமாக இருக்குது. அப்போ நூறு நாள் பயணம் மூலத்தில் நான் ஒவ்வொருத்தரோடையும் பேசுகிற இதை வந்து நான் பப்ளிஷ் பண்ணுறேன், அப்போ பப்ளிக் பண்ணுறேன். அப்போ அதுக்குள்ளால நிறைய உரையாடல்கள் வந்து ஓப்பன் அப் பண்ணப்படுது, நிறைய கதை உரையாடல் வந்து வந்து அப்போ சமூகம் எல்லாருக்குமான இன்புட் இங்கே வந்து தேவை வந்து வருது.
ம். உண்ம. ஆ எனக்கு இருக்கிற அடுத்த கேள்வி என்னன்னு சொல்லி சொல்லப்போனா, ச சமூகத்துக்குள்ள நாங்கள் போய் தமிழ் சமூக மையம் என்ற விஷயத்த கதை கேட்கல, தமிழ் சமூக மையம் என்றா என்ன என்ற என்றதை பற்றின அவேர்னஸ் சரியான குறைவாக இருக்குது.
ம்
அதை நான் சொல்கிறத விட நீங்கள் இப்போ இவ்வளவு அறுபது நாளை தாண்டி பயணித்து கொண்டிருக்கீங்களே, இதே பிரச்சனையை நீங்களும் எதிர்கொண்டிருப்பீங்க.
ஏ ஏ
அப்போ அதற்கு கொஞ்சம் தெளிவுபடுத்துறதுக்காக வந்து தமிழ் சமூக மையம் என்றா என்ன, அதன் அதன் பின்புலங்களை ஒரு சுருக்கமாக சொல்லி சொல்ல சொன்னீங்கன்னு உதவியாக இருக்கும்.
ஆ ஓகே. தமிழ் சமூக மையம் அதான் சொன்னால, எங்கள் கனடாவில் நாங்கள் இலங்கை தமிழர்களாக வரக்கு முதலே, அதாவது இந்த இனப்ப இனப்பிரச்சனைக்குள்ள நாங்கள் வரக்கு முதலே வேறு வேறு நாடுகள்லேயும் தமிழர்கள் போயிருக்கணும்.
ம். ஆமா.
போய் இப்போ சவுத் ஆஃப்ரிக்காவில் இருந்தால் என்ன, மலேசியாவில் இருந்தால், சின்ன சின்ன நாடுகளில், அமெரிக்கா போன்ற நாடுகள் எல்லாம் அடையாளங்கள், இன அடையாளங்கள்லாம் கரைஞ்சு போயிருக்கு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஆனால் இங்கே நாங்கள் ஒரு குடிப்பரம்பலாக, ஒரு தேசமாக, இந்த நாடு கனடாவில் வந்து சின்ன சின்ன இனங்களுக்கு ஒரு மல்டிகல்ச்சரல் நாடு, எல்லா எல்லா இனங்களுக்குமான அதிகார பலங்களும் மற்ற நாடுகளோட ஒப்படைக்க கூடத்தான் அதுங்களுக்கான அதிகாரங்களை வடிவாக பெற்ற பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். உண்ம.
அப்போ வன்கூவர்லேருந்து நியூ ஃபவுண்ட்லேண்ட் வரைக்கும் உள்ள தமிழர்கள் நாங்கள் ஒரு இனமாக வாழ்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு அடையாளமாக நாங்கள் தொடர்ச்சியாக தமிழ் சமூக மையம், அதாவது த ஒரு கம்யூனிட்டி சென்டர் ஒன்றை கேட்டுக்கொண்டு இருந்தாங்க.
ம். ஓகே.
அது வந்து எப்படின்னா மற்ற எல்லா இனத்துக்கும் அப்படி கொடுத்துருக்குறாங்க.
ம்ஹ்ம்.
இப்போ சைனீஸுக்கு இருக்குது, ஆர்மேனியனுக்கு இருக்குது, ஜூரிஸுக்கு இருக்குது, ஜப்பானுக்கு இருக்குது, இத்தாலியன்ஸுக்கு இருக்குது, அதை விட சின்ன சின்ன இந்தியன்ஸில் எல்லாம் கணக்கு இதெல்லாம் இருக்குது.
ரைட்.
எங்களை விட குறைஞ்ச சனத்தை உள்ள ஆர்மேனியனுக்கு கூட இருக்குது.
ம்.
அப்போ இந்த கேட்டு வாங்கினது அப்போ அரசு வந்து இதுக்கு வந்து ஒரு ஒரு இந்த இது ஜோ கிட்டத்தட்ட நாங்கள் சிட்டி கணக்கு தரம் வந்து இது ரிவ்யூஸ் பண்ணப்பட்டது. இது பல தடவை வந்து எங்களோட முயற்சிகள் பல விதமான ஃபைலை கொண்டு போய்க்க எங்களோட ஒற்றுமையின்மை, தொ தொடர்ச்சியான எங்களோட பலமின்மை, எங்களோட போராட்டம் அங்கே நடந்து கொண்டு இருந்தது, அது இந்த கவனச்சிதறல்கள், அப்படி கணக்கு ரீசன் வந்து எங்களுக்கான இருப்பு வந்து நீடிப்பு காலம் கூடிக்கொண்டு போனது.
ஓகே. ஓகே. ம். உண்ம.
அப்போ ஜோன் டொரண்டோவில் மே ஜோன் டோரி அவர்கள் டூ ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எலெக்ஷன் நிற்க, அவர் எலெக்ஷனுக்கு முன்னுக்கு நிற்க அவர் சொன்னவர், நான் வந்து வெற்றி அடைந்தால் தமிழ் சமூக மையத்துக்கான லேண்டுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவேன்ட்டு.
ஓகே.
அப்போ நாங்கள் நிறைய தமிழர்கள் போய் அவர்கிட்ட எலெக்ஷனுக்கு வந்து கம்பெயின் செய்தாங்க, வீடு வீடாக டோர் நாக் பண்ணாங்க, அவரோட நிறைய பயணிச்சு நாங்கள், அதில் நானும் ஒரு ஆள்.
ஓகே. ம்ஹ்ம்.
அப்போ எனக்கு கேட்க அவர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வின் பண்ண நைட்டே வந்து அதை சொல்கிறார், ஓகே தான் அதை கட்டி முடிப்பேன், நான் செய்து முடிப்பேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்போ ரெண்டாயிரத்தி டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் வந்து கோவிட்டில் வந்து அந்த த்ரீ ஒன் ஒன் ஸ்டெயின்ஸ் ரோட்டுக்குள்ள வந்து ஒரு ஃபோர் ஏக்கர் லேண்டை வந்து அது கிட்டத்தட்ட twenty six to thirty million value பண்ணி வந்து அந்த லேண்டை வந்து எங்களுக்கு தெரியணும்.
உண்ம. ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்போ அதுக்கு பிறகு இதுக்கு ஒரு கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணிருச்சினம். அது தமிழ் கம்யூனிட்டி சென்டருக்கான கமிட்டியாக இருக்குது. அந்த கமிட்டி ஃபார்ம் பண்ண பிறகு அதுவும் கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக ஒர்க் பண்ணாக்கள் இந்த தொடர்ச்சியான work M minister, M P, M P P and other politician லெவலில் உள்ள சிட்டியில் ஒர்க் பண்ணாக்கள், கவுன்சிலர்ஸ் அண்ட் ஸ்கூல் ட்ரஸ்டீஸ் எல்லாற்ற உழைப்புலையும் எல்லாற்ற இன்புட்டாலையும் வந்து ஒரு ஃபெடரலும் ப்ரொவின்ஷனும் சேர்ந்து ஒரு twenty six point three million almost அது வந்து கேஷாக வந்து எங்களுக்கு அலோகேட் பண்ணப்படுது.
ம்ஹ்ம். That's true.
ஆனால் இந்த கனடாவில் வந்து சிஸ்டம் இப்போ இதில் கேட்டுக்கொண்டிருக்காக்கள் முக்கியமாக வந்து நான் எனக்கும் கம்யூனிட்டி தமிழ் கம்யூனிட்டி சென்டருக்கும் எந்த வித தொடர்புமே இல்லை.
உண்ம.
நான் வந்து ஒரு ஒரு தன்னார்வலாக இது ஒரு தன்னிச்சையாக வழியில் வந்து தான் இதை பற்றி கதைக்கிறேன். அப்போ சில சில ஆன்சர்கள் வந்து என்ன என்ற தனிப்பட்ட முடிவில் தான் வருது.
ம்ஹ்ம்.
அப்போ இந்த இந்த ஃபண்ட் வந்து இப்படியான கனடாவில் இப்படியான ஃபண்டை வந்து கொடுத்தா அது எப்படின்னா அரசு வந்து சொல்லும், இதை வந்து நீங்கள் மேட்ச் பண்ணணும் மட்டும்.
ம்ஹ்ம்.
அதுதான் அந்த கம்யூனிட்டி இந்த இன்புட். ஒவ்வொரு இப்போ இது ஒரு கம்யூனிட்டிக்காண்டி தானே கொடுக்கப்படுது. கம்யூனிட்டி வந்து ஒவ்வொருத்தருக்கும் மேட்ச் பண்ணணும் மட்டும்.
உண்ம.
அப்போ அதை நாங்கள் கிட்டத்தட்ட நாங்கள் twenty six to thirty million வந்து நாங்கள் மேட்ச் பண்ணணும்.
ஆமா.
அப்போ மேட்ச் பண்ணால் தான் இதை வந்து கட்டி முடிக்கலாம். இது வந்து காலக்கேடு வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவனுக்கு முதல் கட்டி முடிக்கணும்.
ம்ஹ்ம். கட்டி முடிக்கவும்.
அல்லாட்டா அந்த ஃபண்டை நாங்கள் இழக்க வேண்டிய வாய்ப்பு வந்து இருக்குது.
இழக்க வேண்டியிருக்கு.
அப்போ எங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் மில்லியன் வந்து பெரிய தொகையோன்னு கேட்டால் நான் சொல்லுவேன் இல்லை. சில பேர் சொல்லுவேணும் அது இல்லை பெரிய தொகை தான். அப்போ அது எப்படி நாங்கள் முடிவு செய்கிறது? இந்த காலகட்டத்தில் இது பெரிய மணியாக இருந்தால் இது எங்களுக்கு சுனாமி காலத்தில் வந்து எங்களுக்கு ஒரு two hundred thousand pound two two million pounds வந்து சேர்க்குறது பெரிய கஷ்டமாக இருந்தது சுனாமி காலத்தில்.
ம்ஹ்ம்.
இன்றைக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு சாரி இருபத்தஞ்சி வருஷம் தாண்டி இருக்கிறோம். இப்போ வந்து அது எல்லாரும் எத்தனையோ தனி மனிதர்களை வந்து டூ மில்லியனுக்கு மேலே த்ரீ மில்லியன் டுவெண்ட்டி மில்லியன் எல்லாம் வச்சிருக்கிற சொசைட்டி வந்து அப்கில் பண்ணப்பட்டிருக்கு. நாங்கள் தனி மனிதர்களாக தேசமாக கனடாவில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை இந்த சமூகம் கண்டிருக்கு. அப்போ இன்றைக்கு இதோ இதை வந்து கட்டி முடிக்கிறது நாங்கள் எல்லாருமே மனம் வச்சா எல்லாருமே சின்ன பிரச்சனை தான். இதை எப்படி கட்டி முடிக்கிறது எப்படி, அப்போ எப்படி இது டொனேஷன் செய்கிறதுன்றதை பற்றி தான் நாங்கள் இதான் TamilCommunityCentre ஏன் எதற்கு என்னத்துக்காண்டி நாங்கள் பப்ளிக் நாங்கள் இதை மேட்ச் பண்ணால் தானே இதை எடுக்கலாம்ன்றதான். அப்போ நாங்கள் மக்கள்கிட்ட போகணும், எல்லா மக்கள்கிட்டையும் போக வேண்டியிருக்கு.
உண்ம. ம், ம், ம். அ நானும் அ கவனிச்சு கொண்டு வர ஒரு விஷயம் வந்து என்னன்னு சொல்லி சொல்லப்போனா, அ மத்திய மாநில அரசுகள் சேர்ந்து ஒரு இருபத்தாறு தசம் மூன்று மில்லியன ஒதுக்கீடு செய்தபடியா, இந்த மிச்ச பதினஞ்சு மில்லியனா இருக்கலாம், மிச்ச பேஸ் டூக்கு போகிற மிச்ச அடிஷனலாக வர மணியாக இருக்கலாம். நீங்கள் இதை வச்சு கொண்டு கட்டலாம் தானே, ஏன் நாங்கள் காசு தரணுமன்ற ஒரு பார்வையும் ஆரம்பத்தில் இருந்தது. அந்த மேட்ச் பண்ணினாத்தான் அரசாங்கம் தருமன்ற விஷயம் தெளிவுபட த- தெளிவுபடுத்தப்படும் வரைக்கும்.
ஏன்
இப்போ இப்போ அது கொ- அது ஓரளவுக்கு நாங்கள் தெளிவுபடுத்தி கொண்டு வரோம்.
ஆமாம்.
என்னென்னா நாங்கள் செலவழிக்கிற ஒவ்வொரு டாலர்ஸுக்கும் தான் அரசாங்கம் எங்களுக்கு மேட்ச் பண்ண போகுது.
இல்லை, நீங்கள் ஒரு ஒரு செங்கல்ல கட்டினால் அதுக்கு பத்து ரூபாண்டா அஞ்சு ரூபா நாங்கள் கவர்மெண்ட்டை தண்ட போகிறோம், இங்கே அஞ்சு ரூபா இன்வாய்ஸ் பண்ண போகிறோம்.
ம் ம்
இது கிட்டத்தட்ட ஒரு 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 சும்மா ஒரு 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 ஈஸியாக விளங்கப்படுத்துறதுக்கான தான் இந்த ஸ்டோரியை சொன்னேன் நான்.
இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். ம் ம்
அதான் இந்த சிஸ்டம். அப்போ நாங்கள் இப்போ இப்போ கவர்மெண்ட் இந்த மணியை நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணணுன்றக்காண்டி நாங்கள் ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூவாக வச்சுருக்கிறோம்.
உண்மை.
இது என்ன ஒரு ஆர்கைவ் சிஸ்டம் இருக்குது, ஒரு லைப்ரரி சிஸ்டம் இருக்குது, ஒரு ஜிம் சிஸ்டம் இருக்குது, ஒரு ஆடிட்டோரியம் இருக்குது, ஒரு இன அடையாளத்துக்கான கலாச்சாரத்தை பண்பாட்டத்தை இப்போ அடுத்த ஜென்ரேஷனுக்கு கடத்தக்கூடிய ஒரு எல்லாமாக தான் இந்த திட்டம் வந்து ஒரு யங் ஜென்ரேஷனால் ஒரு குவாலிஃபைட் பீப்புளால் வந்து இது டிசைன் பண்ணப்பட்டிருக்கு.
யா, உண்மை.
அப்போ இதை வந்து நாங்கள் ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூ தாண்டி இருக்க வேண்டாம். மக்கள்கிட்ட இந்த வருஷத்துக்குள்ளே நாங்கள் மினிமம் ஃபிஃப்டீன் மில்லியனாவது ரைஸ் பண்ணுவோம்.
ரைஸ் பண்ணணும்.
ஓகே, இந்த ஃபிஃப்டீன் மில்லியன் வந்து நாங்கள் ஒரு ஒரு சேரிட்டி சமூக சேவை இலங்கையில் ஒரு நாங்கள் எத்தனையோ விதமான சேரிட்டியை செய்திருப்போம். அதோட கம்பேர் பண்ணக்கு இது எப்படி அதான் இந்த இந்த டேக்ஸ் சிஸ்டம் எல்லாம் இங்கே கவர்மெண்ட்டில் இருக்குது.
உண்மை.
இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் டாலர்ஸ் வந்து ஒரு சேரிட்டி ஆர்கனைசேஷன், இது ஒரு கவர்மெண்ட் சேரிட்டி ஃப ஃபண்ட் தான். இதை கொடுத்தா உங்களுக்கு நானூற்றி இருபது ரூபாவோ கிட்ட வந்து உங்களுக்கு டேக்ஸ் ரிஃபண்ட் வரும்.
ரைட்.
அப்போ பத்தாயிரம் ரூபா கொடுத்தா வந்து நாலாயிரத்தி இருநூறுவா வந்து உங்களுக்கு திருப்பி வரப்போகுது.
திருப்பி வரப்போகுது.
ஸோ ஹண்ட்ரட் தௌசண்ட் கொடுத்தா அவ்வளோ வரப்போகுது? நாற்பதினாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் நாற்பத்தி மூவாயிரம் வந்து இது திருப்பி வரப்போகுது.
நாற்பத்தி ரெண்டாயிரம் திரும்பி வரும்.
அப்போ இதை எப்படி காலப்பகுதியில் இதண்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை கிட்டத்தட்ட த்ரீ பேமெண்ட்டாக, ஃபோர் பேமெண்ட்டாக, ஃபைவ் பேமெண்ட்டாக எல்லாம் செய்யலாம்.
ம்.
ஈவன் டுவெல் பேமெண்ட்டாக கூட செய்யலாம்.
உண்மை.
அப்போ அதாவது எங்களுக்கு ஒரு டூ இயர்ஸ் பேமெண்ட்டில் தான், டூ த்ரீ இயர்ஸ் பேமெண்ட்டில் வந்து எப்படி தரலாம், த்ரீ இயர்ஸ் பேமெண்ட்டில் எப்படி தரலாம்ன்றது.
ம்ஹ்ம்.
இப்போ last two thousand twenty four charity டொனேஷனையும் வந்து நீங்கள் இந்த ஃபெப்ரவரி டுவெண்ட்டி எயிட்டுக்குள்ளே செய்யலாம்.
செய்யலாம்.
ஏன்னா அந்த கனடா போஸ்ட் இந்த ஸ்ட்ரைக்கால் வந்து கவர்மெண்ட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கு. ஏன்னா இங்கே வந்து மில்லியன் கணக்கான சேரிட்டி நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் வந்து இந்த மக்கள் இந்த சேரிட்டி மண்டால தான் அது இயங்குது. அப்போ அதுக்காண்டி தான் இந்த கவர்மெண்ட் வந்து எக்ஸ்சேஞ்சுன்னு வந்திருக்கு.
யா.
அப்போ நீங்கள் ஒரு இப்போ எக்ஸ் எக்ஸாம்பிள் நீங்கள் தமிழ் கம்யூனிட்டி சென்டருக்கு பத்தாயிரம் அடு அல்லது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் மூவாயிரம், இந்த வருஷம் மூவாயிரம், அடுத்த வருஷம் ஒரு ஒரு நாலாயிரத்தை கொடுக்கலாம்.
சரி.
ஓகே, அல்லது போன வருஷம் ஒரு நாலாயிரம், இந்த வருஷம் மூவாயிரம், அடுத்த வருஷம் மூவாயிரத்தை கொடுக்கலாம். அப்போ ஏன் பத்தாயிரம்ன்றது வருதில்ல?
யா.
பத்தாயிரம் என்ன என்ன Navajeevan hundred dollars? It's good question. Is is எங்களுக்கு தேவையான அமௌண்ட் வந்து ஒரு பிகஸ்ட்டாக இருக்குது.
ம்ஹ்ம்.
இப்போ நாங்கள் இலங்கையில் ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று செய்யக்க ஒரு ஹண்ட்ரட் தௌசண்ட் மேக்ஸிமம் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம், அல்லது ஒரு இருபதாயிரம் ரூபா சேர்த்துருப்போம், பத்தாயிரம் ரூபா சேர்த்துருப்போம்னா அது நாங்கள் நூறுரூவா, இருபது ரூபா, முப்பது ரூபா எல்லாம் போட்டு தான் தந்தது.
உண்மை.
அப்போ அதுக்கெல்லாம் இதுக்கு வழி இருக்கும்டா கட்டாயமாக இருக்குது, நிச்சயமாக இருக்குது. இது சேரிட்டி வந்து நீங்கள் இருபது ரூபா போட்டால் என்ன, ஹண்ட்ரட் டாலர்ஸ் போட்டால் என்ன, உங்களுக்கு சேரிட்டிக்கு ரிட்டர்ன் கிடைக்கும்.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஈவன் நீங்கள் இருபது ரூபாய்க்கு மேலே உங்களுக்கு டே டேக்ஸ் ரிசீட் கிடைக்கும்.
உண்மை.
அதுக்கான ஃபோ ஃபோர்ட்டி பர்சன்டேஜ் வந்து கட்டாமல் நீங்கள் சேர்த்து நீங்கள் எவ்வளோ காசுன்னு டொனேட் பண்ணலாம், அது மட்டும் இல்லை. ஆனால் எங்களுக்கு ஏர்ஜ் ஒன்று இருக்குது, அவசர தேவை ஒன்று இருக்குது, பதினஞ்சு மில்லியனை சேர்க்கணும். அப்போ எங்களோட இந்த சமூகத்தில் இப்போ வாலண்டியர்ஸ் வந்து இல்லை. என்ன போல் வாலண்டியர்ஸ் பண்ண எத்தனை பேர் உங்களோட சமூகத்தில் இருக்கணும்?
ம்.
எல்லாரும் வாலண்டியர் பண்ணுறதுக்கு மேலான விமர்சனம் இருக்குது. தமிழ் சமூகம் வாலண்டியர் சமூகம் வந்து அதுக்கேற்ற மாதிரி பழகிட்டு இருந்தாங்க. இது ஒரு பணத்துக்கு பின்னால் ஓடுற, எங்களுக்கு அந்த இப்போ மணி மேனேஜ்மெண்ட் தெரியாமல் ஓடுறது, காசு வந்தோடனே எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோடனே இப்போ எங்களால் மணி மேனேஜ் பண்ணலாம் இருக்கிறோம். எல்லோரும் கடன், எல்லாரும் கடன், எல்லாரும் மோட்கேஜ் பிரச்சனைன்னு இருக்கிறோம். ஏன்னாடா நாங்கள் மணி மேனேஜ் பண்ணியிருந்தால் இன்றைக்கு எல்லோரும் டொனேட் பண்ணி செய்யக்கூடும். அப்போ எல்லாருக்கும் இப்படி ஒரு சமூக சிந்தனையை வந்து கடுமையாக விதைக்க வேண்டிய தேவை இருக்குது. அதில் இந்த வாலண்டியரிசம் வந்து நிறைய கொண்டு வர வேண்டி கிடக்கு.
உண்மை.
என்ன போல் ஒரு தௌசண்ட் பீப்புளை வந்து நாங்கள் இதுக்குள்ளே ஒர்க் பண்ணால் இந்த அமௌண்ட் வந்து குறையும்.
உண்மை.
குறைய பேர் அமௌண்ட் வந்தால் நாங்கள் ஆட்கள்கிட்ட கேட்குற அமௌண்ட் வந்து கூடவே இருக்குது. அதான் இதில் சேலஞ்சு.
உண்மை.
அப்போ நாங்கள் ஒரு பத்தாயிரம் ஒன்று தரையக்க அவன் பேர் ஃபேமிலி நேம் ஒன்றை அந்த பில்டிங்கில் போடலாம்.
ம்ஹ்ம்.
அதுக்கு மேலே போடையக்க எப்படி எப்படி அப்கிரேட் வந்து அவைக்கான இதை கொடுக்கலாம்ன்ற ஃபெசிலிட்டிஸ் வந்து அந்த அதுக்குரிய TamilCommunityCentre இந்த போர்டு வந்து தீர்மானிச்சிருக்கு.
ஓகே.
ஐயா அது விளங்குதானே, அது பா பார்த்துருப்பீங்க.
ஓகே. உண்மை.
அப்போ அதன் மூலம் அப்போ நான் சஜஸ்ட் பண்ணுவேன் ஒரு சாதாரண ஒரு ஃபேமிலி அல்லது ஒரு ரெண்டு மூன்று ஃபேமிலி சேர்ந்து சகோதரர்கள் சேர்த்து அல்லது ஒரு பிள்ளை மூன்று பிள்ளைகள் சேர்ந்து அப்பா அந்த பேர்லேயோ அல்லது அப்படியான சேர்ந்து ஒரு பத்து டென் தௌசண்டை வந்து ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பீரியடில் டொனேட் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஏன்னா அந்த காலத்துக்கும் வந்து தஞ்சை பெரியவர் கோயிலையோ அல்லது நாங்கள் இதுன்ற ஒரு சரித்திர பேர் ஒன்று இருக்கும், ஒரு இனத்தை ஒரு லெகசியில் ஒரு அடையாளத்தை விட்டுட்டு போகிறாங்க. ஏன்னா ஒரு குறி பத்தாயிரம் என்றாலே நாங்கள் கிட்டத்தட்ட மூவாயிரம் ஃபேமிலியை வந்து நாங்கள் மீட் பண்ண வேண்டி கிடக்கு.
யா.
அப்போ லாஸ்ட் எங்களோட இந்த ஹண்ட்ரட் டேஸ் பயணத்தில் ஒரு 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 பிஸ்னஸ் பர்சன்கிட்ட வாங்கி என்னென்ன நீங்கள் எல்லார்ட்டையும் ஹண்ட்ரட் டாலர்ஸ் வாங்கலாம் தானே கேட்டார்.
ஓகே.
நல்ல கொஷின். இதில் எந்த மாதிரி டொனேஷன் வந்து விரும்பி தான் கொடுக்குறது, நாங்கள் ஒரு தடவையும் ஃபோர்ஸ் பண்ணிடலாம். ஹண்ட்ரட் டாலர்ஸ் வந்து கொடுத்தால் உங்களுக்கு நாற்பது ரூபா வந்து டேக்ஸ் ரிட்டர்ன் வரும். ஆனால் நான் இன்றைக்கு ஒரு டிக்டாக்கில் வந்து எனது அன்புக்குரிய தமிழில் மக்களே, சாரி தமிழ் தேசிய மக்களே, நீங்கள் எல்லோரும் கனடிய கனடிய மக்களே ஹண்ட்ரட் டாலர்ஸ் வந்து இன்றைக்கு இந்த அக்கௌண்ட் TCC அக்கௌண்ட்டில் போடுங்கோ என்று சொன்னால் இந்த அஞ்சு லட்சம் மக்களும் போடுமாண்டா ஓவராக எங்களுக்கு வந்துடும்.
ம்.
கணக்கு பார்த்தீங்கன்னா ஓவராக வந்துடும். ஆனால் இன்றைக்கு அப்படி ஒரு நிலையிலையா நாங்கள் ஒரு லீடர்ஷிப்பில் இருக்கிறோம். ஒரு குடையில் ஒரு அம்பரெல்லாம் கூட எங்களோட எங்களோட த கனடிய தமிழ் சமூகம் முழுத்தில் ஒரு லீடர்ஷிப்பில் ஒரு மீடியா ஸ்ட்ராட்டஜியில் இருக்கோன்னு கேட்டால் இல்லை, நாங்கள் ஆல்ரெடியே சிதறி போட்டோம். ஆல்ரெடியே டூ தௌசண்ட் நைனுக்கு பிறகு எங்களோட மொழி கலாச்சாரம் அடையாளங்கள் எல்லாத்தையும் துறந்து துறந்து கொஞ்சம் கொஞ்சம் விட்டுட்டு போட்டோம். அப்போ hard to get the money இந்த ஷோர்ட் பீரியடுக்குள்ள எவ்வளவு. அப்போ அதனால தான் இப்படி ஒரு சிஸ்டத்தை நாங்கள் கொண்டு வர வேண்டி கிடக்கு.
ம்.
அப்போ இன்னும் நீங்கள் எல்லாருமே வந்து ஓகே நாங்கள் ஒர்க் பண்ணுறோம் இப்படி ஒன்று தான் எல்லாரும் வாலண்டியர்ஸாக வருவோம். ஒரு விடுதலை போராட்ட கட்டத்தில் எப்படி ஒரு வாலண்டியர்ஸை வந்துச்சு, ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையான வாலண்டியர்ஸை கொண்டு வந்தோமோ, ஒரு முன்ன முன் முன் அரங்களில் போராளிகள் இருக்குது, அதுக்கு முன் அரங்களில் தளபதிகள் இருக்குது, அதுக்கு பின்னால் மக்கள் இருக்குது, அதுக்கு பின்னால் ஹாஸ்பிட்டல் வழியே சாதாரண மக்கள் இருக்குது, வீட்டில் பொம்பளைகள் வந்து சமைச்சு அந்த சாப்பாடை கொடுத்து கொண்டிருக்கு, எப்படி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பிளட் டொனேஷனோ அல்லது வீடுகளில் டோனட் பண்ணி கொண்டு அப்படி எல்லா பரலாக ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜியாக மக்கள் சமூகம் இருக்கிற மாதிரி இந்த ப்ராஜெக்டை நகர்த்தினமெண்டா கட்டாயமாக இது ஈஸி ஈஸியாக நகர்த்தலாம்.
ம். உண்ம.
எங்களை சின்ன இந்த இந்த எக்கனமி ட்ரபிள்லேயும் நாங்கள் ஈஸியாக நகர்த்தலாம். ஆனால் எத்தனை பேர் இந்த சொசைட்டி இது இப்படி ஒரு பொது விஷயத்தை லிசன் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறீங்க?
ம்ஹ்ம்.
இது இந்த தேவையை உணர்ந்து உங்களுக்கு ஒரு ஆள் மனசில் இது இந்த is a power of கட்டாமல் நாங்கள் திருப்பி அனுப்ப முடியுமா இந்த சொசைட்டியை? தமிழ் கம்யூனிட்டி சென்டருக்காண்டி இவ்வளோ பேர் ஒர்க் பண்ணி இந்த கவர்மெண்ட் ஆஃப் கனடா வந்து ஃபஸ்ட் டைமாக ஒரு இன அடையாளத்துக்காண்டி இருபத்தாறு தசம் மூன்று மில்லியன் ப்ளஸ் முப்பது மில்லியன் லேண்டையும் கிட்டத்தட்ட அன்னளவாக பார்த்தீங்கன்னா அறுபது மில்லியன் என்று பார்த்தாலும் இதை தந்திருக்கண்டா, இதை நாங்கள் எப்படி திருப்பி அனுப்ப முடியும்? திருப்பி அடுத்த ஜென்ரேஷன் இதுக்கான முயற்சி எடுக்குமா? எடுக்குமா? நாங்கள் விட்டுட்டு போகலாமா? யா சூர்யா, இப்போ ஒவ்வொருத்தராலையும் நாங்கள் எங்களால் ஒரு ஒரு இனத்துக்கான டைம் போடுறதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது. எங்களுக்கு ஒரு ஃபேமிலி இருக்குது, எங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குது, எங்களுக்கு ஒரு மோட்கேஜ் இருக்குது, எங்களுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி இந்த மோட்கேஜ் இருக்கும். எல்லாருமே நாங்களும் ஸ்ட்ரகிள் பண்ணுறோம் தான் வேஜஸ் இந்த நூறு நாள் இந்த ஃபுல். பட் இது ஒரு சீரியஸ் இது இது நாங்கள் கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் நைனுக்கு பிறகு நாங்கள் ஒரு ஈவெண்ட் பேஸ் சமூகமாக தான் மாறி இருக்கிறோம்.
ம்ஹ்ம்.
மாவீரனத்துக்கு போகிறது, குத்திட்டு போகிறது, இன்னும் ஜூனசைட் ரெண்டு ஜூனசைட்டை கதைக்கிறது, அதுவுமே சோசியல் மீடியா வந்து அது இன்னும் ஈஸியாக ஆக்கிட்டுது. அந்த போஸ்ட்டை வந்து க்ரியேட் பண்ணி போட்டுட்டு அதுக்கு லைக் வேறு ஒரு ஜினோசைட் சம்மந்தமாகவோ அல்லது மாவீர தினமாகவோ அல்லது அது ஒரு ஈக்குவல் டு வேலண்டைன் டே மாதிரி கடந்து போகிற மாதிரி. அப்போ ஈவெண்ட் பேஸ் சமூகமாக வந்து இப்படி ஒரு விஷயத்தை நாங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறோம்னு தெரியாது. இது ஒரு விடுதலை போராட்டம் தான் தொடர்ச்சியான ஒரு இன ஒரு அத்திவாரம், இன அடையாளம். ஒரு நாங்கள் ஒரு தேசமாக சிந்திக்கிறது மாதிரி நாங்கள் புலம்பெயர்ந்த மக்கள் வந்து ஒரு தேசமாக சிந்திக்கிறது. இது கனடிய தமிழர்கள் மட்டுமாக இதை கொடுக்கணுமான்னு கேட்டால் இல்லை, நிச்சயமாக இல்லை. இது புலம்பெயர்ந்த உலகம் முழுத்தலாக உள்ள தமிழர்கள் இந்த இந்த ஃபண்டில் ரைஸ் பண்ணணும். ஒட்டுமொத்த எல்லாருமே இந்த ஃபண்டை சப்போர்ட் பண்ணணும். இல்லை ஈவன் இலங்கையில் வந்து நாங்கள் தொடர்ச்சியாக வந்து கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக கொடுத்துருக்குறோம். உங்களோட சகோதரத்துக்கு பிள்ளை இந்த சாமத்தை விட்டு கொடுத்துருக்கோம், கல்யாணம் விட்டு கொடுத்துருக்கோம், பிள்ளை இந்த பர்த்டே கொடுத்துருக்கோம்டா அவர்கள் திருப்பி உங்கள் எங்களோட ஜென்ரேஷன் வந்து கனடாவில் வேரூன்றதுக்கு, அது விஸ்வரூபமாக வளர்கிறதுக்கு அவர்கள் திருப்பி தந்தால் தான் எங்களுக்குள்ள ஒரு பிணைப்பு, எங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப், அடுத்த ஜென்ரேஷனுக்கும் இலங்கையில் உள்ள ரிலேஷன்ஷிப்புக்கும் நாங்கள் கொடுத்தோம், எங்களை நடந்தவன் இருக்கும். இது சிம்பிள் லாஜிக். மகாத்மா காந்தி வந்து எந்த ஊரில் வல்வெட்டித்துறையில் வந்து சுதந்திர போராட்டத்துக்காண்டி ஃபண்ட்ரைஸ் செய்து வந்து முந்நூற்றி நாற்பது ரூபா வந்து அந்த நேரம் வாங்கி கொண்டு போனவர். இந்திய மக்கள்கிட்ட முந்நூற்றி நாற்பது ரூபா இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இல்லை. ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் வந்து காசு வந்து அது கொடுத்தா தான் அந்த ஒரு அந்த உணர்வு வந்து கடத்தப்படும். அது அது ஒரு சிம்போலிக், ஒரு குறியீட்டு நிகழ்வு. ஸோ அதனால் இலங்கை யாழ்ப்பாணத்திலிருந்து நாங்கள் எங்கெங்கே தேசமெல்லாம் உதவி செய்தோமோ, கட்டுமான பணிகளை செய்தோமோ, அங்கே எல்லாத்திலிருந்தும் கனடா, ஜெர்மன், பிரான்ஸ், இத்தாலி, உலகம் முழுத்தலாக அமெரிக்காவிலிருந்து வந்து எல்லா பணம் படைத்தவர்கள் பெருமளவிலான இதை வழங்கணும். உங்களால் சின்ன சின்ன அமௌண்ட் ஒரு ஒன் டாலரால் ஒன் மில்லியன் வரைக்கும் எல்லாருக்குமான welcome இது இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ப்ளீஸ் இதை ஒரு ஒரு சீரியஸ் இதாக இருங்கோ. இதை எங்களுக்கு அறுபது மில்லியன் வந்து இருக்குது. நாங்கள் இனத்துக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக, இனத்துக்கான ஒரு லெகசியாக அதை கொடுத்துட்டு போக போகிறோமா, அல்லது எங்களால் முடியாது என்றுட்டு யாரோ ஒரு அடுத்த ஜென்ரேஷன் வந்து இதை செய்யுமென்றுட்டு விட்டுட்டு போக போகிறோமான்றதான். நாங்கள் எல்லார்கிட்டையும் காசு இருக்குது. ஃபவுண்டிங் மெம்பர்ஸாக வந்து கனடாவில் நான் ஒரு டூ தௌசண்ட் நைனுக்கு பிறகு வந்த என்னால் ஃபவுண்டிங் மெம்பரால் முடியுமெண்டா உங்களால் எல்லாராலையும் முடியும். கனடாவில் எனக்கு முன்னுக்கு வந்த எல்லாராலையும் முடியும். நன்றி.